அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் போன்ற அனைவருக்கும் பயனுள்ளதாக அமையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இன்றளவிலும் கிராமப்புற மாணவர்கள், அதுவும் குறிப்பாக அரசு பள்ளியில் பயில்கின்ற மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்றாலும் கூட அவங்க மேற்கொண்டு அடுத்து என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எங்கெங்கெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படியெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக தெரியாத நிலையில் தான் இன்றளவும் இருக்காங்க. உதாரணமாக இன்று காலை என்னுடைய நெருங்கிய தோழர் ஒருவர் தொலைபேசியில் அழைத்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட மாணவர்கள் மாணவிகள் நல்ல மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க, அவங்க மேற்கொண்டு என்ன படிக்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் இருக்காங்கப்பா, கொஞ்சம் சொல்லுன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நல்ல மார்க் எடுத்திருந்தாலுமே அவங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, இல்லை பாராமெடிக்கல் கோர்சஸாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எப்படி கட் ஆஃப் மார்க் கால்குலேஷன் பண்ணணும் கூட இன்னும் முழுமையாக தெரில. அது வந்து மிகவும் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ அந்த மாணவர்களை தவிர மற்ற நிறைய மாணவர்களும் இது மாதிரி தெரியாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிகவும் அதிகம். ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோவில் engineering cut off mark calculation எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக விளக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம T N E A website, Tamil Nadu engineering admission வெப்சைட்டுக்கு நம்ம போயிடலாம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்இஏன்னு டைப் பண்ணவே நான் நிறையா முறை வந்து பார்த்தீங்கன்னா இதை டைப் பண்ணாலும் டேரெக்டாக வந்துடும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌசரில் போய் டைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஹோம் பேஜ் போயிடுங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான ஒரு வெப்சைட். சப்போஸ் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா இந்த வெப்சைட் போய்ட்டு தான் நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும், அதாவது ஆன்லைன் அப்ளிகேஷனுக்காக. ஓகேங்களா? இப்போது அதாவது தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட் ஆஃப் மார்க் எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இவங்க முழுமையாக விளக்கம் கொடுக்கலனாலுமே, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பாயிண்ட் வந்து கொடுத்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாங்க அதை பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கு இன்ஃபர்மேஷன் ப்ரௌசர் போகணும். இன்ஃபர்மேஷன் ப்ரௌசர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு பக்கம் இருக்குது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க இந்த இன்ஃபர்மேஷன் புக்லெட்டை முழுமையாக படித்து தெரிஞ்சுக்கிறது மிகவும் அவசியம். ஓகேங்களா? இப்போ நான் குறிப்பாக நான் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து அவங்க எப்படி எந்தெந்த மார்க் சப்ஜெக்ட் வச்சு கால்குலேட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ காமிக்க போகிறேன். அதுவும் இவங்க வந்து ஒரு சின்ன ஒரு பாயிண்ட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இன்ஃபர்மேஷன் ப்ரௌசரில் நான் ஆல்ரெடி இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். வாங்க போகலாம்.
அதில் மோட் ஆஃப் செலெக்ஷன், அதாவது இங்கே இங்கே பாருங்கள், இதான் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Mode of selection admission to the general category, அதாவது அட்மிஷனுக்கான மோட் ஆஃப் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. The selection of candidates will be based on the marks obtained in the prescribed subjects reduced to two hundred. அதாவது அவங்களோட சப்ஜெக்ட்ஸ் மூணு சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு சப்ஜெக்டோட கூட்டுத்தொகைகள் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மார்க்காக நம்ம கம்மி பண்ணிக்கணும் சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேங்களா? Example mathematics hundred mark, physics ஐம்பது மார்க்கு, கெமிஸ்ட்ரி ஐம்பது மார்க்கு, இந்த குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான அவங்க எலிஜிபிலிட்டி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதை வந்து நான் இப்போது உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட போட்டு காமிக்கிறேன், அப்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஓகேங்களா? அதுக்கு நான் வந்து சிம்பிளான ஒரு எக்ஸல் ஷீட்டை வந்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இன்ஜினியரிங். ஓகேங்களா? இன்ஜினியரிங் நம்ம வந்து இன்ஜினியரிங் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்ஜினியரிங் அட்மிஷனுக்காக ஒரு கட் ஆஃப் கால்குலேஷன் பண்ணுறாங்க. அதை வந்து டைட்டில் கொடுத்துறேன். நெக்ஸ்ட் வந்து அவங்க என்னென்ன மார்க் மென்ஷன் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்களா? தெளிவாக அவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது முன்னாடி பார்த்த மாதிரி மேத்தமேட்டிக்ஸ் ஹண்ட்ரட் மார்க், ஃபிசிக்ஸ் ஐம்பது மார்க், கெமிஸ்ட்ரி ஐம்பது மார்க் இந்த குவாலிஃபைங் எக்ஸாமினேஷன். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸ் எம்ஏடிஹெச்எம் ஓகேங்களா, மேத்தமேட்டிக்ஸ் மேத்தமேட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது நூறு மார்க்கா? ஓகே, நூறு மார்க் என்ட்ரி பண்ணிக்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு உதாரண எக்ஸாம்பிள் தான். ஃபிசிக்ஸ் மார்க் எவ்வளோ? ஐம்பது மார்க்கை கன்ஸ் கன்சிடர் பண்ண சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கெமிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரி மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது மார்க். ஓகேங்களா? இப்போ வந்து நான் இதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓவராலாக வந்து கட் ஆஃப். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை ஓவராலாக வந்து நம்ம டூ ஹண்ட்ரடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இது கட் ஆஃப் மார்க்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? கட் ஆஃப் மார்க் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு சப்ஜெக்ட்டுக்கு கூட்டிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நூறு ப்ளஸ் ஐம்பது ப்ளஸ் ஐம்பது. ஓகேங்களா? இப்போ இரநூறு. இப்போ வந்து இங்கே ஆல்ரெடி தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், மொத்த மார்க்குமே வந்து reduce to the two hundred, இரநூறு மார்க் வந்துச்சுங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை யாராவது சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னோட பையன் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்து இரநூறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கட் ஆஃப் மார்க் எடுத்திருக்கான், நூற்றி அறுபத்தி ஏழு தான் வந்திருக்கு, அதனால் தேவையான காலேஜஸ் எனக்கு கிடைக்குமா கிடைக்காதோ தெரியல. பரவாயில்ல, உங்களோட பொண்ணு நூற்றி தொண்ணூறு மார்க் எடுக்கிறாங்க கட் ஆஃப், அதனால் நல்ல மார்க் நல்ல காலேஜ் கிடைக்கும், நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறத கேட்டுக்கிறாங்க. ஆனால் இன்னும் கிராமப்புற மாணவர்கள், அதுவும் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் இன்ஜினியரிங் வந்து எப்படி கட் ஆஃப் மார்க் கால்குலேஷன் பண்ணல பண்ண தெரிலன்னு சொல்கிறது எனக்கு வந்து மிகவும் வருத்தம் அளிக்குது. அதனால் அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள் தெளிவுபடுத்தும் வகையிலும், மேலும் யாரெல்லாம் தெரியாமல் இருக்க மாணவர்களுக்கும் இந்த காணொலி வந்து கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓவரால் ப்ரொசீஜர் இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொசீஜர் கீழே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு அசம்ஷன் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு எக்ஸாம்பிள் போட்டு காமிக்க போகிறேன். ஸ்டூடெண்ட் ஏ, அதாவது இங்கே பேர் மென்ஷன் பண்ண விரும்பல, அதனால் வந்து ஜென்ரலாக வந்து ஸ்டூடெண்ட் ஏன்னு போட்டிருக்கேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் பி இங்கே போட்டுக்கலாங்களா? ஸ்டூடெண்ட் பி, ஓகேங்களா? ஸ்டூடெண்ட் பி இங்கே போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா student A, student B, student C. ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்டூடெண்ட் சி வந்து இங்கே போட்டு ஸ்டூடெண்ட் சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாண மாணவர்கள் அவங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ்ல வந்து எவ்வளோ மார்க் எடுத்தாங்களோ அதுதான் மாதிரி வந்து நம்ம கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம தமிழ்நாடு அரசு அது மேத்தமெட்டிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க் தான் எக்ஸாம் எழுதுறாங்க. அதனால வந்து நூறு மார்க் அதை அப்படியே போட்டுக்கலாம். ஓகேங்களா? எக்ஸாம்பிள் வந்து அந்த பையன் வந்து தொண்ணூற்றி எட்டு எடுத்திருக்கான். ஓகேங்களா? ஃபிசிக்ஸில் அவன் வந்து எண்பத்தி மூணு எடுத்துக்கிறான். ஓகேங்களா? கெமிஸ்ட்ரியில் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முந்நூறுவா வரும் டோட்டல் பண்ணும்போது. ஓகேங்களா? இந்த எக்ஸாம்பிள் இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது. ஓகேங்களா? இது கூட்டும் போது ஓவராலாக முந்நூறு மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி மூணு எடுத்திருக்கான். ஆனால் இதை வந்து நம்ம வந்து கட் ஆஃப் மார்க் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் கன்வெர்ட் பண்ணும்போது இதை வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அந்த ஸ்டேட் பில்லை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன் நூறு அப்படியே போட்டுக்கிறான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நூறு டிவைடட் பை டூ. ஓகேங்களா? அது வந்து ஐம்பதாக வந்துடும். உங்களுக்கு புரியணுன்றதுக்கோசம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எக்ஸாம்பிள் போட்டு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஐம்பது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நூறு மார்க் எக்ஸாம் எழுதுறாங்க. பட் ஆனால் வந்து அவங்க வந்து கன்வெர்ட் பண்ண வேண்டிய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பதாக கன்வெர்ட் பண்ணணும். அதனால டிவைடட் பை டூவை போட்டுக்கணும். இப்போ வந்து ஓவரால் சம்மப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இரநூறு வந்துடும். இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது. ஓகேங்களா? அதான் கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணுறதுக்கான விதி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக இந்தந்த சப்ஜெக்ட் இவ்வளோ மார்க் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நூறை வந்து நம்ம அப்படியே போட்டுக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா divided by one, I mean like அதை வந்து அப்படியே போட்டுக்கலாம். அதில் மேத்தமெட்டிக்ஸ் சப்ஜெக்ட் வந்து அதனால் வந்து ஈக்குவல் டு இந்த செல். ஓகேங்களா? ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கட் ஆஃப் மார்க் வந்து கால்குலேட் பண்ணுறேன். இது வந்து கட் ஆஃப் மார்க்ன்றதுனால வந்து க்ரீன் கலர் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு வந்து தெளிவாக புரியறதுக்காக. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலர் ஹைலைட் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ஹைலைட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கோர் பண்ண மார்க், ஆனால் இது வந்து கன்வெர்ட் இது வந்து கட் ஆஃப் மார்க் வந்து கன்வெர்ட் பண்ணுறது. ஓகேங்களா? இப்போ இது நான் வந்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிவைடட் பை டூ போட்டது இல்லைங்க, அது மாதிரி டிவைடட் பை டூ போட்டுருக்காங்க. ஏன்னா இது வந்து ஃபிசிக்ஸ் சப்ஜெக்ட். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி. கெமிஸ்ட்ரியுமே இது பண்ணி டிவைடட் பை டூ.
இப்போ வந்து ஓவராலாக சம்மப் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டோட்டல் டோட்டல் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது மாணவன் ஏ வந்து பார்த்தீங்கன்னா கணிதத்தில் தொண்ணூத்தெட்டு மார்க் எடுத்திருக்காங்க, ஃபிசிக்ஸில் எண்பத்தி மூணு மார்க் எடுத்திருக்காங்க, கெமிஸ்ட்ரியில் தொண்ணூற்றி ரெண்டு மார்க் எடுத்திருக்காங்க. அதுவே கட் ஆஃபாக கன்வெர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு புள்ளி அஞ்சு ஆகுது. அது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கணிதத்தில் அப்படியே எடுத்துக்கலாம், ஃபிசிக்ஸில் டிவைடட் பை டூவாக போட்டுக்கணும், கெமிஸ்ட்ரியில் டிவைடட் பை டூவாக போட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் உங்களோட கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணி உங்களோட, அதாவது இதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பேனால் எழுதி கூட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் தெரியலையோ புரியலையோ நீங்கள் தெளிவாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கொஷின் இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான சம்மந்தமான கொஷின் நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஓகேங்களா? உங்களோட கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணி அப்படியே நீங்கள் த தனித்தனியாக ஃபிசிக்ஸில் எவ்வளோ மார்க்கு, கெமிஸ்ட்ரி எவ்வளோ மார்க்கு, மேத்தமெட்டிக்ஸ் எவ்வளோ மார்க்னு எழுதி நீங்கள் கட் ஆஃப் கால்குலேஷன் பண்ணி என்னோட கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்கள். நான் வந்து வெரிஃபை பண்ணி உங்களுக்கு ஆன்சர் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து பி ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அவர் இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்பது எடுத்திருக்காரு மேத்தமெட்டிக்ஸில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை சம்மப் பண்ணும்போது எவ்வளோ வருது பார்க்கலாங்களா? ஆல்ரெடி வந்து நான் சம்மப் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது வந்து எக்ஸல் ஷீட்டு உங்களுக்கு யூஸ் பண்ண வேணா எக்ஸல் ஷீட் நான் சொல்லித்தரேன். இப்போது அது கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் வந்து அப்படியே போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போது இந்த மார்க் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ் மார்க் வந்து தொண்ணூத்தஞ்சு எடுத்திருக்காரு. அதை வந்து டிவைடட் பை டூவாக மாற்றினா தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து இதை கன்வெர்ட் ஆகும். எதுக்கு cut off mark calculation convert ஆகும். இப்போ வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு டிவைடட் பை டூ. ஓகேங்களா? அவரோட கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளி அஞ்சு. சில மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து புரியாமல் மூணு சப்ஜெக்ட்டும் கூட்டி டிவைடட் பை மூணாக போட்டுக்கிறாங்க. அது வந்து மிகவும் தவறான ஒரு கால்குலேஷன்ஸ். ஏன்னா மாணவர்கள் வந்து அறியாமல் தான் அப்படி செய்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ அதனால தான் உங்களுக்கு வந்து தெளிவாக புரியணுன்றதுக்கோசம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுருக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? எண்பது மார்க் எடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது எடுக்கிறாரு. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு. ஓகேங்களா? இப்போ இதை அப்படி எடுத்துக்கலாங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். ஃபிசிக்ஸ் என்ன பண்ணணும்? டிவைடட் பை டூ பண்ணுங்களா? Divided by two. Okay. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி அதுவுமே டிவைடட் பை டூவை போட்டிங்கன்னா ஓவராலாக கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு வந்திருக்கு. இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கட் ஆஃபாக போகணும். ஆனால் சில மாணவர்கள் தவறுதான் அதான் எப்படி போகிறான்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு விழிப்புணர்வுக்காக தான் இது மாதிரி கால்குலேஷன் பண்ணக்கூடாது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் இது வந்து மேத் மேத்தமெட்டிக்ஸ் எம்என் போட்டுக்கலாம், ஃபிசிக்ஸ் போட்டுக்கலாம், கெமிஸ்ட்ரி போட்டுக்கலாம். ஓகேங்களா? இவர் வந்து தொண்ணூறு போட்டிருக்காரு, எண்பது எடுத்திருக்காரு, அப்புறம் எழுபத்தஞ்சு எடுத்திருக்காரு. சில மாணவர்கள் எப்படி கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணுறாங்கன்னா இது மூணுத்தையும் கூடி டிவைடட் பை த்ரீன்னு போட்டுறாங்க. எக்ஸாம்பிள் வந்து இது ப்ளஸ் இது ப்ளஸ் இது டிவைடட் பை த்ரீ இது மாதிரி போகிறாங்க. இது வந்து மிகவும் தவறான cut off mark calculation method. So அதனால் நீங்கள் தயவு செய்து தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷனுக்கான கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன இந்த எக்ஸ்பிளனேஷன் வந்து பண்ணுங்கள். இது வந்து பண்ணாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் தவறான ஒரு மெத்தட். ஓகேங்க, இது வந்து தப்பு. இது மாதிரி கால்குலேஷன் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங் this video. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஃபேமிலி மெம்பருக்கு இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்கிறவங்க என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு முழுமையான விளக்கத்தையும் மேலும் லாஸ்ட் இயரான கட் ஆஃப் மார்க் எப்படி, என்ன ஏது, என்னென்ன காலேஜஸ் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு முழுமையான விவரம் உங்களுக்கு தரேன். நன்றி, வணக்கம்.